கொடுக்கப்பட்ட இரு எண்களின் கூடுதல் மதிப்பு எவ்வளோ? 45. அப்போ கூடுதல் மதிப்பு A plus B, A plus B எனக்கு எவ்வளோ? 45. ஏன்னா இரண்டு எண்களின் கூடுதல் 45. அப்போ ஏ பிளஸ் பி எவ்வளோ? 45. அடுத்து என்ன சொல்றாங்க? அவ்விரு எண்களின் வித்தியாசம். அவ்விரு எண்களின் வித்தியாசம்னா அர்த்தம் A minus B. A minus B எனக்கு என்ன வருமா? கூடுதல் மதிப்பின் 1/9. இப்போ கூடுதலோட என்ன பண்ணணும்? 1/9 பெருக்கணும். ஏன்னா மடங்குன்னு சொல்லியிருக்காங்களே. அப்போ கூடுதலோட 1/9 பெருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அப்போ கூடுதல் எனக்கு எவ்வளோ? 45. அப்போ 1/9 பெருக்கும். ஸோ பெருக்கணும் எவ்வளோ வரும்? ஓர் ஒன்பதா ஒம்பது, அஞ்சு ஒன்பதா 45. அப்போ ஏ மைனஸ் பி மதிப்பு எவ்வளோ வருது? 5. அப்போ ஏ பிளஸ் பி 45, ஏ மைனஸ் பி எனக்கு எவ்வளோ? 5. ஓகே, தனியாக கூட எழுதிக்கும். ஏ பிளஸ் பி எவ்வளோ? 45. ஏ மைனஸ் பி எனக்கு எவ்வளோ? 5. ஓகே, இப்போ என்ன சார் பண்ணுறது? ரெண்டையும் டேரெக்டாக அடிச்சுட்டு ஆன்சர் கண்டுபிடிச்சா கண்டுபிடிக்கலாம். இல்லை என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, சரி ரெண்டையுமே கூட்டி ரெண்டால வகுத்தீங்கன்னா ஏ கிடைக்கும். ரெண்டையுமே கழிச்சு ரெண்டால வகுத்தா அப்படின்னா பி கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மெத்தட் புரியுமான்னு தெரியல. ஸோ இருந்தாலும் சொல்கிறேன். ரெண்டையுமே ஏ மதிப்பு கண்டுபிடிக்கணுமா? இப்போ ஏ மதிப்பு கண்டுபிடிக்கணுமா ரெண்டையுமே கூட்டி ரெண்டால வகுங்க. அப்போ 50/2. பி மதிப்பு கண்டுபிடிக்கணுமா ரெண்டையுமே கழிச்சு ரெண்டால வகுக்கணும். ரெண்டையும் கழிச்சு எவ்வளோ வரும்? 40/2. ஓகேவா? கூட்டி ரெண்டால வகுத்தா ஏ, கழிச்சு ரெண்டால வகுத்தா பி. உங்களுக்கு டேரெக்டாகவே கிடைக்கும். நீங்கள் எந்த ஒரு ஈக்குவேஷன் போகவே தேவைக்கூடிய. ஓகேவா? அப்போ ரெண்டையுமே கூட்டி ரெண்டால வகுத்தா ஏ, ரெண்டையுமே கழிச்சு ரெண்டால வகுத்தா பி. இப்போ எவ்வளோ வரும்? ஏ மதிப்பு 25, பி மதிப்பு எனக்கு எவ்வளோ வரும்? 20. ஸோ நம்ம கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? அவ்விரு எண்களின் மீ போ மா கேட்குறாங்க. அப்போ 25 20, இதுக்கு என்ன கண்டுபிடிக்கலாம்? மீ போ மா. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம்? அஞ்சால் அடிக்கலாம். அப்போ ஐயஞ்சா 25, நாலு அஞ்சா 20. ஸோ அதை அடிக்க முடியுமா? முடியாது. ஸோ மொத்தமாக பெருக்குங்க. அஞ்சு அஞ்சா 25, 25 நாங்க 100. அப்போ ஆன்சர் எவ்வளோ? 100. ஓகேவா? அப்போ இந்த மாதிரி மெத்தட் மூலம் என்ன பண்ணிட்டோம்? ஏபி மதிப்பு கண்டுபிடிக்க தெரியுதா? ஸோ அப்போ ஏபி மதிப்பு கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா ஸோ அப்போ என்ன பண்ணலாம்? மீ போமோ கண்டுபிடிச்சி முடிச்சிடலாம். ஓகேங்களா? சரி.